தீபம் சேனலுக்கு அநேக நமஸ்காரம். இன்றைய பதிவு திருமீச்சூர் ஸ்தல வரலாறு. மூலவர் மேகநாத சுவாமி, மிகரா அருணேஸ்வரர், முயற்சிநாதர், புவனேஸ்வரர். உற்சவர் பஞ்சமூர்த்தி, அம்மன் தாயார் ஸ்ரீ லலிதாம்பிகை, ஸ்ரீ சௌந்தரநாயகி, ஸ்ரீ மேகலாம்பிகை. ஸ்தல விருட்சம் மந்தாரை வில்வம். தீர்த்தம் சூரிய புஷ்கரணி. புராண பெயர் திருமீச்சூர். ஊர் திருமீச்சூர். மாவட்டம் திருவாரூர். மாநிலம் தமிழ்நாடு. பாடியவர்கள் அப்பர், திருஞான சம்பந்தர். தேவாரப்பதிகம். பொன்னேர் கொன்றை மாலை புரளும் அகலத்தான மின்னேர் சடைகள் உடையான் மீயச் சூரனை தன்னேர் பிறரிலானை தலையால் வணங்குவார் அன்னேர் இமையோர் உலகம் எய்தல் அரிதன்றோ. திருஞான சம்பந்தர் தேவார பாடல் பெற்று காவிரி தென்கரை தலங்களில் இது ஐம்பத்தி ஆறாவது தலமாகும். திருவிழா தை மாத ரதசப்தமி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சிவபெருமானுக்குரிய அம்பிகைக்குரிய அனைத்து வருடாந்திர விழாக்களும் நடக்கும். ஸ்தல சிறப்பு: இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். ஸ்ரீ லலிதாம்பிகை ஸ்ரீசக்கர பீடத்தில் ராஜ சிம்ஹாசனத்தில் அமர்ந்திருக்கிறார். அபய வரத ஹஸ்த முத்திரையுடன் வலது காலை மடித்து இடது காலை தொங்கவிட்டு அருள் காட்சி செய்கிறாள். வலது காலை மடித்த அம்பிகையை காண்பது அரிது. இவளுக்கு அதிக சக்தியும் உண்டு. சித்திரை இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஏழு வரை உள்ள நாட்களில் சூரியனின் ஒளிக்கதிர்கள் சிவனின் மீது பட்டு சூரிய பூஜை நடக்க இருக்கிறது. இக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி நாலு சிவ சிவாலயங்களில் இது நூற்றி பத்தொன்பதாவது தேவ தேவார ஸ்தலம் ஆகும். பொது தகவல்: கோவிலின் ராஜகோபுரம் ஐந்து நிலைகளுடனும் இரண்டாவது கோபுரம் மூன்று நிலைகளுடனும் உள்ளது. இரண்டு பிரகாரங்கள் உள்ளன. கோவிலில் நுழைந்தவுடன் வலது பக்கம் ஸ்ரீ லலிதாம்பிகை சன்னதி உள்ளது. மகாமண்டபத்தில் ரதவிநாயகர், உள் பிரகாரத்தில் நாகர், சேக்கிழார், சப்தமாதர்கள் பூஜித்த லிங்கங்கள், அக்னி, யமன், இந்திரன் பூஜித்த லிங்கங்களும் உள்ளன. ஸ்தல பெருமை: இங்கு மூலவர் மேகநாதர் சுவாமி சுயம்பு லிங்கமாக உள்ளார். இஸ்தலத்தில் வந்து லலிதா சகசரநாமத்தையும் லலிதா நவரத்ன மாலையையும் படிப்பவர்களுக்கு அம்மனின் பரிபூரண அருள் கிடைக்கும். இத்தலத்தில் தான் கருடன், அருணன் சூரியனின் தேரோட்டி, வாலி, சுக்ரீவன், யமன், சனீஸ்வரன் ஆகியோர் பிறந்துள்ளனர். ஆயுஷ ஹோமமும் மிருத்யுஞ்ச ஹோமமும் இங்கு செய்வது சிறப்பு. பிரண்டை அன்னத்தை தாமரை இலையில் சுவாமிக்கு அர்ப்பணம் செய்து அன்னதானம் செய்தால் நீண்ட ஆயுளும் சகல நோய்களும் தீரும் என்பது நம்பிக்கை. ஒரு காலத்தில் சாபத்தால் பிடிக்கப்பட்டிருந்த சூரியன் இங்கு வந்து வழிபட்டு தனது கருமை நிறம் நீங்கி செவ்வொளி பெற்று இன்பமுற்றான். இது காளிதேவி பூஜித்த ஸ்தலமாகும். அருணனின் கதை. சூரியனின் தேரோட்டி யார் என்றால் அருணன் என்பீர்கள். இவரது கதையை மீயச்சூரில்தான் கேட்க முடியும். காஷ்யபருக்கு வினதை மற்றும் கர்த்துரு என்ற மனைவியர் இருந்தனர். இவர்கள் குழந்தை வரம் வேண்டி சிவனை வழிபட்டனர். அவர்களுக்கு ஒரு முட்டையை கொடுத்த சிவன் ஓராண்டு காலம் பாதுகாக்கும்படி சொன்னார். வினதையிடம் இருந்த முட்டையிலிருந்து கருடன் பிறந்தது. அது மகாவிஷ்ணுவின் வாகனமாகும் தகுதியை பெற்றது. கர்த்தூருவின் முட்டையிலிருந்து ஏதும் வராததால் அவசரப்பட்ட அவள் அந்த முட்டையை உடைத்து பார்க்க அதனுள் இருந்து குறை உடலுடன் ஒரு குழந்தை பிறந்தான். அவன் மிகவும் வருத்தப்பட்டு சிவனிடம் மன்னிப்பு மன்னிப்பு கோரினாள். சிவனும் அவளை மன்னித்து அந்த குழந்தை அந்த குழந்தை சூரியனின் ஏழு குதிரை கொண்ட தேரை ஓட்டும் சாரதியாவான் என்று சூரிய உதயத்தை அவனது பெயரால் அருணோதயம் என வழங்குவர் என்று அருள் செய்தார். அருணன் சிவபக்தனாக திகழ்ந்தான். சிவ தரிசனம் வேண்டி தவம் இருந்தான். இதையறிந்த சூரியனின் சூரியன் உடலில் குறைபாடுள்ள நீ எப்படி கைலாயம் செல்ல முடியும் என கேலி செய்தான். இருந்தாலும் விடாமுயற்சியால் சிவனை குறித்து தவம் செய்து சிவனின் தரிசனத்தை பெற்றான் அருணன். மேலும் அவனை கேலி செய்த சூரியனை ஒளி இழக்கும்படி சபித்து விட்டார் சிவன். பதறிப்போன சூரியன் பார்வதி பரமேஸ்வரனை யானையில் அமர வைத்து வழிபாடு செய்து மீண்டும் ஒளி பெற்றான். இந்த சிவனே இங்கு மேகநாதன் என்ற பெயரில் அருளுகிறார். சுவாமியின் கருவறை விமான யானையின் பின் பக்கமாக கஜபிருஷ்ட வடிவில் உள்ளது. இந்த விமானத்தின் மேல் மூன்று கலசங்கள் உள்ளன. சூரிய பகவான் தன் கருமை நிறத்திலிருந்து மீண்டு வந்ததின் அடிப்படையில் இத்தலம் மீயச்சூர் என அழைக்கப்படுகிறது.
ஸ்ரீசக்கர நாயகி. மூலவர் மேகநாதர் சுயம்புலிங்கமாக கிழக்கு நோக்கி அருளுகிறார். அம்மன் லலிதாம்பிகை. இவளுக்கு சௌந்தரநாயகி என்ற திருநாமமும் உள்ளது. இவள் ஸ்ரீசக்கர பீடத்தில் ராஜ சிம்ஹாசனத்தில் அமர்ந்திருக்கிறாள். அபய வரத ஹஸ்த முத்திரையுடன் வலது காலை மடித்து இடது காலை தொங்கவிட்டு அருளாட்சி செய்கிறாள். வலது காலை மடித்த அம்பிகையை காண்பது மிக அரிது. இவளுக்கு அதிக சக்தியும் உண்டு. இக்கோவில் சன்னிதானத்தில் உள்ள இறைவனின் திருநாமம் சகல புவனேஸ்வரர். இவர் மேகலாம்பாளுடன் அருள் செய்கிறார். கிளியுடன் துர்க்கை. கிளியுடன் துர்க்கை. மதுரையில் மீனாட்சிக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாளுக்கும் கிளி உண்டு. இவை கூட அலங்காரத்துக்காக செய்து வைக்கப்படுபவைதான். சிலையில் கிளி கிடையாது. ஆனால் துர்க்கை சிலையிலேயே கிளி அமைக்கப்பட்டுள்ளது ஒரு சில கோவில்களில்தான். சென்னை திரிசூலம் திருசூலநாதர் கோவில், தேனி மாவட்டம் சின்னமனூர் மாணிக்கவாசகர் கோவில் ஆகியவற்றிலும் திருமியச்சூரிலும் உள்ள துர்க்கையின் கையில் கிளி இருக்கிறது. எட்டு கரங்களுடன் உள்ள இவளை சுகபிரம்ம துர்காதேவி என்று அழைக்கின்றனர். சுகம் என்றால் கிளி. இவள் மகிஷாசுரன் மீது நின்றாலும் சாந்த ஸ்வரூபிணியாக திகழ்கிறாள். இந்த கிளி பக்தர்களின் கோரிக்கையை துர்க்கை மூலமாக லலிதாம்பிகையிடம் நினைவுபடுத்தி கொண்டே இருக்குமாம். சொன்னதை சொல்லுமாம் கிளிப்பிள்ளை என்று சுளவடை கூட இதில் இருந்துதான் பிறந்தது. இன்றும் கூட தினமும் மாலை வேளையில் மட்டும் ஒரு கிளி துர்கா சன்னதியிலிருந்து லலிதாம்பிகை சன்னதிக்கு சென்று வருவதை காணலாம். லலிதா நவரத்தின மாலை. லலிதாம்பிகையிடம் உபதேசம் பெற்றவர் ஹயக்ரீவர். இவர் அகத்திய முனிவருக்கு லலிதா சகசரநாமத்தின் பெருமையை பற்றி விவரித்தார். இதை கேட்ட அகஸ்தியர் லலிதா சகசரநாமத்தை எத்தலத்தில் கூறினால் முழு பலன் கிடைக்கும் என கேட்டார். அதற்கு ஹயக்ரீவர் பூலோகத்தில் அம்பாள் மனோன்மணியாக வீற்றிருக்கும் இடத்திற்கு சென்று சொன்னால் பூரண பலன் கிடைக்கும் என்றார். அகஸ்தியர் தன் மனைவி லோபாமுத்திரையுடன் திருமீச்சூர் சென்று லலிதாம்பிகையை தரிசனம் செய்து லலிதா சகஸ்ரநாமம் சொன்னார். அம்பாள் மகிழ்ந்து அத்தம்பதிகளுக்கு நவரத்தினங்களாக தரிசனம் தந்தார். அப்போது அகஸ்தியர் ஸ்ரீ லலிதா நவரத்தின மாலை என்னும் ஸ்தோத்திரத்தை இயற்றினார். இரண்டு லிங்கம். இக்கோவிலில் இரண்டு சிவன் சன்னதிகள் உள்ளன.
இங்கே லிங்க வடிவில் சிவன் காட்சி தருகிறார். ராஜகோபுரத்தின் நேர் உள்ள சன்னதியில் உள்ள சிவனை திருஞான சம்பந்தரும் வடக்கு பிரகாரத்தில் உள்ள இளங்கோவில் சிவன் அப்பரும் சிவனை அப்பரும் பாடியுள்ளனர். அம்பாளுக்கு முக்கியத்துவம் தரும் தலம் தேவார பாடல் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்க அம்சம். பிரண்டை சாத நெய்வேத்தியம் நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கடலில் சங்கு தோன்றுவதால் அதற்கு ஆயுளை காக்கும் தெய்வீக தெய்வீகம் உண்டு என்பார்கள். சதய நட்சத்திரத்தின் அதிதேவதையான யமன் இஸ்தல இறைவனை நீண்ட ஆயுள் தரக்கூடிய ஆயிரத்தி எட்டு சங்குகளால் அபிஷேகம் செய்து யமலோகத்தின் தல விருட்சம் சக்தி வாய் வாய்ந்ததுமான பிரண்டை என்னும் தாவரம் கொடி வகையை சார்ந்தது கலந்த அன்னத்தை மேகநாத சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்து வழிபட்டான். கொலுசு காணிக்கை. இங்குள்ள லலிதாம்பிகை சகல ஆபரணங்களையும் அணிந்து பட்டத்தரசியாக ஜொலித்தாலும் காலில் கொலுசு அணியாமல் அலங்காரம் செய்து வந்தனர். ஒரு முறை அம்பாளின் பக்தை ஒருவரின் கனவில் அம்பாளுக்கு கொலுசு மாட்டுவது போன்ற காட்சி வந்ததாம். அதன்படி பக்தை அம்பாளுக்கு கொலுசு செய்து அணிவித்தார். தற்போது பக்தர்கள் தங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டியும் திருமணத்தடை நீங்கவும் கல்வியில் சிறந்து விளங்கவும் கொலுசு காணிக்கை செலுத்தியிருக்கிறார்கள். பிரகாரத்தில் இரு விமானங்களுக்கு மத்தியில் நின்று பார்த்தால் பிரம்மா, லிங்கோத்பவர் என்றால் சிவன், சிவன், விஷ்ணு ஆகிய மும்மூர்த்தி சன்னதிகளை தரிசிக்கலாம். சண்டிகேஸ்வரர் நான்கு முகங்களுடன் அருள்பாலிக்கிறார். கஷேத்திர புர புராணேஸ்வரர் சிற்பம் மிகவும் அற்புதமானது. இதிலுள்ள அம்மனின் முகத்தை வலியுறு வ வலது புறமிருந்தும் பார்த்தால் கோபமாக இருப்பது போலவும், இடது புறமிருந்து பார்த்தால் சாந்தமாக இருப்பதை போலவும் தெரியும். ஸ்தல வரலாறு. பண்டாசுரன் என்ற அரக்கன் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் தொல்லை கொடுத்து வந்தான். அவர்கள் தங்களை காக்க வேண்டி அன்னை பராசக்தியை வேண்டினார்கள். வேண்டுதலை ஏற்ற பராசக்தி அசுரனை வதம் செய்வதற்காக ஒரு வேள்வி குண்டத்திலிருந்து ஸ்ரீ சக்கர ரதத்தில் லலிதாம்பிகை என்ற திருநாமத்துடன் தோன்றினாள். அசுரனுடனும் போர் செய்து அவனை அழித்தாள். உக்கிரமாக இருந்த அவளை சமாதானம் செய்யும் பொறுப்பு சிவனிடம் ஒப்படைக்கப்பட்டது. உலக உயிர்களின் நன்மை கருதி அவளை கோபம் தணியும்படியும் இதற்காக மனோன்மணி என்ற திருநாமத்துடன் ஸ்ரீபுரவாசினியாக பூலோகம் சென்று தவம் செய்யுமாறும் சிவன் பணிந்தார். அம்பிகையும் இஸ்தலம் வந்து தவம் செய்து சாந்தமானாள்.
தன் முகத்திலிருந்து வசின்யாதி வாக்தேவதைகள் என்பவர்களை வரவழைத்து தன்னை ஆயிரம் திருநாமங்களால் வர்ணிக்கும்படி கட்டளையிட்டாள். இதுவே ஸ்ரீ மாத்ரே என துவங்கும் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் ஆயிற்று. நன்றி, வணக்கம்.